பாட்டியின் பர்த்டேவை ஞாபகம் வைத்திருப்பவள் தன்னுடைய பர்த்டேவை மறந்தாள் என்ற கவலை ஹரீஷை வாட்டியது. இருவருக்கும் ஒரே நாளில்தான் பிறந்த நாள். பின்னர் ஹரீஷ் தனக்குள், 2 வருஷமா நம்ம இருந்த லட்சணத்திற்கு இவன் நம்மளை பார்த்துக்கிட்டதே பெரிய விஷயம், இதுல பர்த்டே வேற ஞாபகம் வச்சுக்குவாங்களா என்று தன்னை சமாதானப்படுத்திக் கொள்கிறான். அப்போது அவள், என்னாச்சு ஹரீஷ், நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ வேற ஏதோ யோசிச்சுட்டு இருக்க என்றாள். பாட்டி பர்த்டேக்கு கிஃப்ட் தானே, அதை நான் பாத்துக்கிறேன் என்றான். அதற்கவள், இது பாட்டியோட விஷயம், அதனால கொஞ்சம் கவனமா இரு. ஏற்கனவே அவங்க கொடுத்த ஆஃபரை நான் செய்ய மாட்டேன்னு சொன்னதால கடுப்புல இருப்பாங்க. எப்ப சான்ஸ் கிடைக்கும்னு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நாமளே கிரியேட் பண்ணி கொடுக்கிற மாதிரி ஆயிடக்கூடாது என்றாள். அதற்கவன், என் மைண்ட்ல ஒரு ஐடியா இருக்கு, அது கண்டிப்பா உங்க பாட்டியை சர்ப்ரைஸ் பண்ணும், அதுக்கு நான் கேரண்டி, என்ன நம்ப மாட்டியா என்றான். ஹரீஷின் கான்ஃபிடன்ஸை பார்த்து அமைதியாக இருந்தாள். பின்னர் அவன், நீ வேணும்னா பாரு டார்லிங், நான் கொடுக்கிற கிஃப்டை பார்த்து பாட்டி மட்டும் இல்ல மொத்த குடும்பமும் ஷாக்காக போகுது என்று மனதிற்குள் நினைத்து சிரித்துக் கொள்கிறான். பாட்டியின் பர்த்டே ஃபங்க்ஷன் அவருடைய வீட்டிலேயே நடக்கிறது. முதலில் சந்தனாவும் திலகாவும் கிளம்பிச் செல்ல ஹரீஷ் கிஃப்டை எடுத்துக்கொண்டு பின்னால் வருவதாக கூறிவிடுகிறான். கடவுளே, ஹரீஷ் நல்ல கிஃப்ட் வாங்கிட்டு வருவானா என்ற சந்தேகம் அவளுடைய மனதில் இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் அவளுடைய வாழ்வில் அன்று ஒரு பெரிய ஆட்டம் பாம் வெடிக்கப் போகிறது என்று அப்போது அவள் அறிந்திருக்கவில்லை. ஹரீஷ் அங்கு ஒரு சிறிய பாக்கில் கிஃப்டுடன் வந்திருக்க அதை பார்த்து, என்ன கிஃப்ட் இவ்வளவு சின்னதா இருக்கு, என்ன வாங்கிட்டு வந்திருக்கான்னு தெரியலையே என்று குழம்பிக் கொள்கிறாள். அப்போது ஹரீஷ் மகிழ்ச்சியுடன் வந்து சந்தனா அருகில் அமர திலகா கிஃப்டை பார்த்து, எப்படியும் இது ஒரு மோசமான கிஃப்டா தான் இருக்கும், அதனால இடையில கொண்டு போய் கொடுத்துடலாம், அப்பதான் நாம என்ன கொடுத்தோம்னு யாருக்கும் தெரியாது என்றாள். அனைவரும் வரிசையாக கிஃப்ட் கொடுத்து கொண்டிருந்தனர். அதில் இருப்பதிலேயே ரேரான காஸ்ட்லியான கிஃப்ட் யார் தரப்போகிறார்கள் என்ற போட்டியே உள்ளே நடந்து கொண்டிருந்தது. இதுவரை கொடுத்ததில் மாளவிகா என்ற பெண்ணின் டைமண்ட் ப்ரூச் மற்றும் கார்த்திகின் தங்கத்தில் செய்த கிருஷ்ணர் சிலை இரண்டும் தான் பெஸ்டான கிஃப்டாக பார்க்கப்பட்டது. மாளவிகாவின் கையை பிடித்துக் கொண்டு, நீ எப்போதுமே எனக்கு பெஸ்டான கிஃப்ட் தான் தருவ, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, என் சாரியில குத்திட்டா அழகா இருக்கும் என்று மகிழ்ச்சியுடன் கூற, thanks பாட்டி என்று சொல்லிவிட்டு ஹரீஷின் அருகில் இருந்த சீட்டில் வந்து அமர்ந்தாள். ஹரீஷ் அவள் பக்கமாக சென்று, உண்மையிலேயே உங்க செலெக்ஷன் சூப்பர், அந்த ப்ரூச் ஒரு ஆன்டிக் ஜுவல்லரி, இது ஒரு முகலாயரோட ரேர் பீஸ் என்றான். அதற்கு மாளவிகா ஆச்சரியத்துடன், ஹரீஷ் அவ்வளவு முட்டாள் இல்ல என்பது போல் யோசித்தாள். பின்னர், இது முகல்ஸோட ஆன்டிக் ஜுவல்னு உனக்கு எப்படி தெரியும் என்கிறாள். அதற்கு அவன், ஆன்டிக் ஜுவல்லரிஸ் பத்தி எனக்கு கொஞ்சம் தெரியும், இதை வாங்குறதுக்கு எவ்வளவு அமௌண்ட் கொடுத்தீங்க என்று கேட்டான். அதற்கு அவள் 20 lakhs என்க. அதற்கு, தப்பா நினைச்சுக்காதீங்க, 20 lakhs கொஞ்சம் அதிகமா தெரியுது, 15 lakhs கொடுத்திருக்கலாம். இந்த மாதிரி ரேர் பீஸ் வாங்கும்போது டைமண்டோட குவாலிட்டி, சைஸ் எல்லாம் பார்த்து வாங்க வேண்டும் என்று பேச ஆச்சரியத்தில் மூழ்கினாள் மாளவிகா. பின்னர் இருவரும் பேசிக் கொண்டிருந்த போது வாசல் பக்கம் ஏதோ சலசலக்க எல்லோர் கவனமும் அங்கு சென்றது. அங்கே அசோக் லேசான தள்ளாட்டத்துடன் உள்ளே வந்தான். பின்னர் பாட்டியிடம் சென்று கிஃப்டை கொடுக்க பாட்டியும் சந்தோஷமாக பெற்றுக்கொண்டாள். ஹாப்பி பர்த்டே பாட்டி, எப்பவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் என்றான். அவனுடைய பர்ஃபியூமையும் மீறி ஆல்கஹால் ஸ்மெல் அடித்தது.
பாட்டி ஒன்றும் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. கிஃப்ட் கொடுத்துவிட்டு நேராக சந்தனாவிடம் சென்று, எப்படி இருக்க, உன்னை ரொம்ப மிஸ் பண்ண என்க பெயருக்கு சிரித்து வைத்தாள். பின்னர், நீ ஏன் என்ன செலக்ட் பண்ணாம போயும் போயும் தகுதியே இல்லாத இந்த பிச்சைக்கார பையன் ஹரீஷை கல்யாணம் பண்ணிக்கிட்ட? அப்போ எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்ததுன்னு தெரியுமா? ஆமா, நீ ஏன் இன்னும் அவனை டிவோர்ஸ் பண்ணல? இப்பவும் உன்னை கெட்டு போல, நீ அவனை டிவோர்ஸ் பண்ணிட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்க என்று உளறிக் கொண்டிருக்க கோபக்கனலான சந்தனா, ஷட்டப் அசோக், வார்த்தை அளந்து பேசு, எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்க? எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி எண்ணத்தோட என் கூட பழகிற மாதிரி இருந்தா நான் இருக்கிற பக்கமே வராத என்று கடுப்புடன் திட்டி தீர்த்தாள். இதை கண்டு வெகுண்டெழுந்த ஹரீஷ், ஏண்டா ஹஸ்பண்ட் நான் பக்கத்திலேயே இருக்கேன், என் முன்னாடியே என் ஒய்ஃப் கிட்ட டிவோர்ஸ் பண்ணிட்டு வான்னு சொல்லிட்டு இருக்க, என்ன தைரியம் உனக்கு என்று சட்டையை பிடிக்கிறான். அப்போதுதான் ஹரீஷை பார்த்த அசோக், நீயும் இங்கேதான் இருக்கியா? உனக்கு என்ன வர்த்து இருக்குன்னு ஏன் சந்தனாவை மேரேஜ் பண்ணிருக்க? நீயே ஒரு லூசர், உனக்கெல்லாம் சந்தனா கேக்குதா என்று உளறிக்கொண்டே கேட்கிறான். கோபம் தாழாமல் அவனை அடிக்க கையை ஓங்க யாரோ அவன் கையை பிடிப்பது போல் இருந்தது. பின்னால் கார்த்திக் நின்று கொண்டிருந்தான். அப்போது கார்த்திக், சின்ன வயசுல இருந்தே அவனை எங்களுக்கு தெரியும். ஆமா, நீ யாரு? ஏதோ இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டதால போனா போகுதுன்னு எங்க ஃபேமிலியில சேர்த்துக்கிட்டோம், அவனை அடிக்க கையை ஓங்குறியா என்றான். மேலும் அவன் கேட்டது என்ன தப்பு? நீயே ஒரு பிச்சைக்கார பையன் தானே என்றான் கார்த்திக். அதை கேட்ட சந்தனா முன்னே செல்ல திலகா அவள் கையை பிடித்துக் கொண்டாள். அதற்கு அவள், அம்மா என்ன பண்றீங்க? அவன் என் கண்ணு முன்னாடியே என் புருஷனை பத்தி பேசிட்டு இருக்கான், பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்றீங்களா? கையை விடுங்க என்று உதற முயற்சி செய்கிறாள். ஆனால் முடியவில்லை. பின்னர் ஹரீஷ் கார்த்திக்கிடம், யாரு நான் பிச்சைக்கார பையனா? நானா ஹோட்டல்ல பில் கொடுக்க முடியாம மத்தவங்க கிட்ட கெஞ்சிட்டு இருந்தேன் என்று நக்கலாக கேட்க, ஹரீஷை போல் இதுவரை கார்த்திக்கிடம் யாரும் திமிராக பேசாததால் கோபத்தில் நிதானத்தை இழந்தவன், டேன் நாயே, யார பார்த்து என்ன வார்த்தைடா சொன்ன என்று கத்திக்கொண்டு ஹரீஷை அடிக்க பாய்ந்தான். அழகாக அதை அவன் மிஸ் செய்ய தலை குப்புற விழுந்தான் கார்த்திக். அசிங்கப்பட்டவன், என்னையே கீழே பிடிச்சு தள்ளுறியா? பொண்டாட்டி காசுல உட்கார்ந்து திங்கிற உனக்கு இவ்வளவு திமிரா என்று கேட்டுக்கொண்டே தன் கைகளை மடக்கி ஹரீஷ் முகத்தில் குத்தப்போக மார்ஷல் ஆர்ட்ஸை கரைத்து குடித்தவன் அவன் கையை பிடித்து இடது பக்கம் முறுக்க வலி தாங்க முடியாமல் கார்த்திக் கதறினான். இவை அனைத்தும் நினைத்து பார்க்காத நேரத்தில் நடந்திருக்க பாட்டியால் அதனை தடுக்க முடியவில்லை. பாட்டியின் முகம் கோபமானதை பார்த்த திலகா முந்திக் கொண்டு, ஹரீஷ் அவனை விடு என்று சத்தமாக கத்த கார்த்திக்கின் கைகளை விட்டு விடுகிறான். பின்னர் அவள், உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? இங்க எவ்வளவு முக்கியமான ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு, இங்க வந்து ரவுடி மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்க, உன்னால எங்களுக்கு எப்ப பார்த்தாலும் பிரச்சனை தான். எந்த பேக்ரவுண்ட் இல்லாத ஒன்ன போய் கல்யாணம் பண்ணாலே என் பொண்ணு, அவளை சொல்லணும், இங்க இருந்து முதல்ல வெளியே போ என்று கத்தினாள். சந்தனா, என்னம்மா பேசுறீங்க என்று கத்திக்கொண்டே வர ஹரீஷ் அவளை கை நீட்டி தடுத்தான். நடந்த எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்துட்டு இப்ப கூட என்னதான் குறை சொல்றீங்களா அத்த என்று பல்லை கடித்துக் கொண்டே கேட்க, ஆமா உன்னதான் சொல்றேன், நீ பண்ண காரியத்தினால எங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை வரும்னு தெரியுமா? இது வரைக்கும் உன்னால என்ன பிரயோஜனம் இருந்திருக்கு என்று பேசிக்கொண்டே இருந்தாள். அதற்கு ஹரீஷ், ஓ என்னாலதான் எல்லா பிரச்சனையும், இப்போ இப்படி பயந்து பயந்து எத்தனை நாள் தான் வாழ போறீங்க?
நான் வெளியில இருந்து வந்தவன், ஆனா உங்களுக்கு இந்த ஃபேமிலியில என்ன மரியாதை இருக்கு என்று கேட்டான். அதை சொல்றதுக்கு நீ யாருடா என்று ஆங்காரமாய் ஒரு குரல் கேட்க அங்கே திரும்பி பார்க்க எரிக்கும் கனலாக நின்று கொண்டிருந்தார் அனுராதா. அனைவரும் ஹரீஷுக்கு எதிராக என்ன செய்ய போகிறார்கள்? ஹரீஷ் எவ்வாறு இந்த நிலைமையை சமாளிக்கப் போகிறான்? தெரிந்து கொள்ள இப்போதே pocket FM King Tamil கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.